மேட்டூரில் இருந்து பல்வேறு கூட்டு குடிநீர் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மேட்டூர் காடையாம்பட்டி கூட்டு குடிநீர் திட்ட ராட்சச குழாயில் தற்போது உடைப்பு ஏற்பட்டுள்ளது. அதிலிருந்து குடிநீர் வீணாக சாலையில் செல்லக்கூடிய நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே இருக்கக்கூடிய இந்த தொட்டில்பட்டி காவிரி ஆற்று நீரேற்று நிலையம் அமைத்து காடையாம்பட்டி, ஓமலூர், தாரமங்கலம், தொப்பூர், மேச்சேரி ஆகிய பகுதிகளில் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் விநியோகிக்க காடையாம்பட்டி கூட்டு விநியோக திட்டம் செயல்பட்டு வருகிறது. நீரேற்று நிலையம் மூலமாக நாளொன்றுக்கு சுமார் மூன்று கோடி ரூபாய் மூன்று கோடி லிட்டர் தண்ணீர் அங்கு கொண்டு கொண்டு செல்லப்படுகிறது. இன்று காலை மேட்டூர் சாலையில் தொட்டில்பட்டி அருகே இருக்கக்கூடிய நெடுஞ்சாலையில காடையாம்பட்டி கூட்டு குடிநீர் ராட்சச திட்ட குழாய் உடைப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த உடைப்பின் காரணமாக தண்ணீர் வந்து பாலத்துக்கு மேலே வரை தண்ணீர் வீசக்கூடிய சூழ்நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. அவ்வழியாக செல்லக்கூடிய சாலைகள் ரொம்ப ஊர்ந்து செல்லக்கூடிய வகையில் அந்த சாலைகள்லாம் சென்றிருக்கு. குழாயில உடைப்பு ஏற்பட்டது காரணமாக பல ஆயிரக்கணக்கான லிட்டர் சுத்தி சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீரானது வீணாக சாலையில் சென்று கொண்டிருக்கிறது. இதே பகுதியில பல முறை இதே போல உடைப்பு என்பது ஏற்பட்டு பல லட்சக்கணக்கான தண்ணீரானது வீணாகி சென்று கொண்டிருக்கிறது. இந்த குழாய் உடைப்பு காரணமாக மேச்சேரி, ஓமலூர், காடையாம்பட்டி, தாரமங்கலம் உள்ளிட்ட பகுதிகளில் குடிநீர் விநியோகம் பாதிக்கப்பட்டதாக சொல்லப்படுது. அடிக்கடி இந்த விபத்து ஏற்ப ஏற்படுவதை தடுக்க புதிய குழாய்கள் அமைக்க குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். தற்போது அதிகாரிகள் இந்த இந்த நிகழ்வினை பொறுத்த வரைக்கும் தற்போது இந்த குழாய் உடைப்பு தொடர்பாக நேரில் பார்த்து சென்றனர். ஆனால் தற்போது சரி செய்யும் பணியில் இதற்கு மேல் தொடங்கியுள்ளனர். இதுவரை காலை முதல் தற்போது வரை லட்சக்கணக்கான லிட்டர் தண்ணீர் என்பது சாலையில் வீணாக சென்று கொண்டிருக்கும் சூழ்நிலை தற்போது ஏற்பட்டுள்ளது. இந்த அடிக்கடி ஏற்படும் இந்த பழைய குழாயில் அழுத்தம் தாங்காமல் இந்த உடைப்பு ஏற்படுவதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். ஆகவே ஒரு இந்த தொடர் இது வெடிப்புகளை, அந்த குழாய் வெடிப்புகளை தவிர்க்க புதிய குழாய்களை மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். அதே போல தற்போது வீணாக செல்லக்கூடிய இந்த தண்ணீரை பொறுத்த வரைக்கும் லட்சக்கணக்கான லிட்டர் தண்ணீர் என்பது தற்போது சாலையில் வீணாக சென்று கொண்டிருக்கிறது. உடனடியாக அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.